இந்த குருவி பாருங்கள், எவ்வளோ அழகாக தண்ணிக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். அந்த குருவி வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி அந்த இடத்துல தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம் நிறையா. ஏன்னா இவ்வளோ தண்ணி பாய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இந்த குருவி வந்து சந்தோஷமாக அந்த தண்ணியில் முழுகி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அடடா, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள். அப்படியே போய் மரத்தில் ஏறி உட்காந்துருச்சு. அதாவது கீழே குளிச்சுட்டாங்க. குளிச்சுட்டு இப்போ போய் முருங்கை மரத்தில் உட்காந்துக்கிறாங்க. மறுபடியும் இன்னொரு அவங்க சொந்தக்காரவங்க குருவி போல் இருக்குது, அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து குளிக்க வைக்கிறாங்க. என்ன ஒரு அழகு.